Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று இன்றுடன் இருபது ஆண்டுகள் கடந்துள்ளதனை நினைவு கூறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட சுனாமி நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று மட்டக்களப்பில் பல பகுதிகளிலும் இடம்பெற்றது. இலங்கையில் மிக உயரமான சுனாமி நினை நினைவு தூபியை கொண்டிருப்பதும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சுனாமி அனர்த்தத்தின் போது அதிக உயிரிழப்புகளை எதிர்கொண்ட கிராமம் என்ற நிலையிலுள்ள மட்டக்களப்பு நாவலடி சுனாமி தூபியில் இன்றைய தினம் உணர்வுபூர்வமான நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. நாவலடி சுனாமி நினைவு குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாவலடி சித்தி விநாயகர் ஆலயத்தில் காலையில் விசேட பூஜைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து சுனாமி நினைவு தூபியில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது விசேட ஆத்மா சாந்தி பூஜைகள் நடைபெற்றதுடன் உயிர் நீத்த உறவுகளினால் சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் வழிபாடுகளும் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாவலடி கடற்கரையில் ஆத்மா சாந்திக்காக விசேட பூஜைகள் நடைபெற்று தமது உறவுகளின் ஆத்மா சாந்திக்கான வழிபாடுகளும் கிரியைகளும் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் அருட்தந்தைகளான ஜோசப் மேரி, க ஜெகதாஸ் அடிகளார் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஞா சிறிநேசன், இ சிறிநாத், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பூ பிரசாந்தன், ரா துரைரெட்னம், முன்னாள் மாநகர பிரதி முதல்வர் க சத்தியசீலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று மட்டக்களப்பு புதுமுகத்துவார நினைவு தூபியில் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. மட்டக்களப்பு நாவலடி புதுமுகத்துவாரம் பகுதியில் சுனாமி அனர்த்தம் காரணமாக சுமார் ஆயிரத்தி நூறுக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அந்த லோகோ கொண்டு வந்திருக்கீங்களா?
அஞ்சலி. தற்பொழுது நாவலடி சுனாமி நினைவு மன்றத்தில்
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகா தேவியை நமோ நமः.
மட்டக்களப்பு மறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேசன் உறுப்பினர் ஸ்ரீநாத் ஐயா அவர்களை உறுப்பினர் துரைரட்னம் ஐயா அவர்களையும் இந்த சுடர் மங்கள ஜோதியினை ஏற்றி வைக்க அழைப்பதோடு ஏற்றி வைக்க அழைப்பதோடு தலைவர் அருண் தந்தை அகவிளக்கினை ஏற்றி வைக்க அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அரும்பாடுபட்டு நடத்தி கொண்டிருக்கும்
पूर्वपश्वरोहमृदो महा देवताभ्यो नमः। मेघदीपं मृषयामेध साध्यं दीपत्रलोक्यतिमिरावहं शिवप्रियाय नमो नमः। कर्पूरनिराञ्जनः दीपाराधनै देवाय सर्वदेवताभ्यो नमः। हरे कारणं वन्दे पशूनां पतिम्।
உறவுகளை இழந்து இருபதாவது ஆண்டிலே கோரப்பசிக்கு இருக்காக அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அனந்தாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்யாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் தேவ சிவாய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் நீலலோகிதாய நமः. ஓம் பிரபாக்ஷாரிணே நமः. ஓம் அமிர்தகலேஸ்வர சதாசிவ பிரம்மாண்ட தேவதா ஹர ஹர நமஸ்தே நமோ நமः. ஹரே ஓம். தரிசயாம் பாவகேதே நமாமி. பிரதேவாய நமோ நமः. பூர்வவஸ்வரோ அமிர்தோ மகாநைவேத்யம் நைவேதயாமேதே. ஓம் ராஜா வயம் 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 வைசிரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோலுகுபேராய வைசிரவணாய மகா ராஜாய மகோதராய நமः. ஹரே சர்வதேவதாभ्यो நமः. ஈசானः சர்வவித்யா பிரம்மாதிபதஹே பிரம்மணோதிபதஹே பிரம்மா சிவோ மே.
தின்மலை போல் வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரமன் அவர்க்கும் பெருமான் கடவுத்து பெரிய பெருமானடிகள் பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் தேவர் குலாங்கள்.
இக்கணம் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இங்கே வரவேற்ற உறவுகளுடைய தாய் தந்தையோர் உறவுகள் அனைவருக்கும் இந்நேர காலை வணக்கம். நாங்கள் எல்லாம் தல்ல ஈசனை இந்த இந்த வேளையிலேயே பிரார்த்தனை செய்து சிவகதி சிவகதியை வேண்டி பிரம்மா விஷ்ணு ருத்ரரை பாராயண பிரார்த்தனை செய்து இன்றைய தினம் பூஜைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த மோட்சமடைந்த அனைத்து உயிர்களும் சிவகதி கிடைக்க வேண்டி நாங்கள் அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியை இந்த வேளையிலே செய்து கொள்வோம். ஓம் நம. எல்லாம் வல்ல ஈசனுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு என்ற அனைவருக்கும் பிதர்களுடைய ஆசீர்வாதமாக அனைவருக்கும் கிடைக்க வேண்டி இந்த வேளையிலே பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆழிப்பேரலையினுடைய கோர தாண்டவத்தினால் காவு கொள்ளப்பட்ட ஒவ்வொரு உறவுகளை இந்த வேளையிலே நாங்கள் நினைத்துக் கொள்ளுவோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பர் இதே நாளிலே இந்த பிரதேசத்திலே நிகழ்ந்த இந்த பேரலை அனர்த்தத்தினால் தம்முடைய உறவுகளை இழந்து கண்ணீரோடும் வேதனையோடும் ஆற்றொண்ணா துயரத்தினால் மூழ்கி இருக்கின்ற ஒவ்வொரு உறவுகளுடைய உள்ளத்தை கடவுள் தாமே ஆற்றி தேற்றி ஆறுதலை சமாதானத்தை கொடுக்க வேண்டுமாய் கடவுளின் பாதம் பணிந்து மன்றாடுவோம். கண்ணீரோடு வேதனையோடு இந்த இடத்திலே கூடியிருக்கிற ஒவ்வொரு உறவுகளையும் இறைவன் ஆற்றி தேற்றி உலகம் உலக மாண்டர்கள் கொடுக்க முடியாத சமாதானத்தை கடவுள் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இறைவா, ஒவ்வொரு பிள்ளைகளை உள்ளங்களை ஆற்றி தேற்றி அவளை குணப்படுத்த வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். சிறப்பாக எம்மோடு வாழ்ந்து ஆழிப்பேரலையினால் காவு கொள்ளப்பட்ட ஒவ்வொருடைய ஆன்மாக்கள் ஆன்மாக்களுடைய சாந்திக்காக அவருடைய இளைப்பாறுதலுக்காக உம்முடைய பாதம் பணிகிறோம். தொடர்ந்துமாக ஒவ்வொருவரையும் நீர் ஆற்றி தேற்றி உம்முடைய ஆறுதலை சமாதானத்தை நம்பிக்கையை கொடுத்து நிறைவாய் வழிநடத்த வேண்டும் என்று இறைமகன் கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். வாழ்வு தரும் கடவுளே, ஆமென்.
மிஸ்டர், இது மாமியை போயிட்டா மாமி? ம் ம் எது அவ்வளவு பின்னுக்கு வாங்க. கடலாச்சி அம்மனே,
நமஹ.
நம்ம கடலில் போகிற ஒரு முடிவு உண்டு, முடிவு கூடாது. ட்ரௌசர் ட்ரௌசர்
சூரிய பிரஜோதயாத் கணசிவசூரிய நாராயண மூர்த்தயே நமः. சூரியம் சுந்தரலோகநாதகமிருதம் வேதாத்மயம் அமலம் சதாஹ சிவசூரிய நாராயண மூர்த்தயே நமः. நானாவித பரிமள மந்திர பத்ம கோடி மந்திர புஷ்பம் பாதயேத் கற்பூர நிராஞ்சன தீபாராதனை ஜோதி. ஓம் கங்காய நமः. ஓம் கங்கமூர்த்தயே நமோ நமः. ஓம் சர்வதேவதாப்யோ நமோ நமः. ஓம் கங்காய தேவதாப்யோ நமः. கங்காய நமः. ஓம் யமுனாய நமः. ஓம் கோதாவரியை நமः. ஓம் நர்மதாய நமः. ஓம் சிந்தவே நமः. ஓம் ஜலதேவதாய யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதீம் குரு மகாதேவதாப்யோ நமः. மங்கள கற்பூர நிராஞ்சன தீபாராதனை ஜோதீமஹம் தர்ஷயாமி.
ஐயா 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 ஐயா,
இல்லைங்க, நான் சொல்லக்குள்ள போ சொன்னா போட்டு ஐயா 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 எல்லாரும் ஐயா நினைச்சு நாங்கள் அந்த ஜலத்தை கும்பத்தில் இருக்கிற ஜலத்தை கங்கைக்கு விடும் போது நீங்களும் கும்பிட்டு மண்டாடி சூரிய பகவானை கும்பிட்டு கங்கைக்கு விட்டு
ஹவுஸ் ஹவுஸர் ஃபுல்லாக தான். நம்ம செய்தி அடுத்த செய்தி அது மாற்றம் இல்லை.
ஓம் ஸ்ரீ மகா கங்கே ஜமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதீம் குரு மகாதேவாய ஓ நம.
தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள போறாரா?
ரைட், நல்ல
பொதுச்சுடரினை நாங்கள் ஏற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே பொதுச்சு பொதுச்சுடரினை ஸ்ரீ சர்வாதி சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய கணக்கு பிள்ளை அவர்களும், ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயம் மற்றும் வடபத்திரகாளியம்மன் ஆலயம் அதனுடைய தலைவர் பேரின்பம் சேகரன் அவர்களையும் மற்றும் எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் பலாசுப்பிரமணியம் அவர்களையும் இந்து இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர் திரு ரஞ்சன் அண்ணன் அவர்களையும் ஒன்றாக இந்த பொதுச்சூடரினை ஏற்றுமாறு அன்பாக அழைக்கின்றேன். சுடரினை இந்த மேசையில் ஏற்றுமாறு அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து சுனாமி பேரலையிலே உயிர் நீத்த அவருடைய ஆத்மா நன்றி. அடுத்ததாக இந்த ஆரோக்கியம் இருக்கின்ற பொழுது நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பு
நிகழ்வில் இறந்தவர்களுக்காக பங்களிப்பு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட.
அவர்களை தியானிக்கின்றேன். இந்த எங்களுடைய மக்கள் மனதிலே யார் யார் என்று அலையவே இயற்கை சீற்றம் கொண்டுள்ளது. அதன் காரணமாகத்தான் உங்களை விட நான் பெரியவனாக இயற்கை இருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஆழிப்பறை ஆழிப்பேரலை எடுத்தோம். ஆகையால் இது போன்ற இனி அனர்த்தங்கள் இனி ஏற்படாமல் அந்த படைத்த பரமசிவனை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த பேரலையானது இங்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மனிதர்கள் வாழும் இடங்களையெல்லாம் தன்னுடைய
ஓய்வு பெற்ற அதிபர் எஸ் பி பிரான்சிஸ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த ஒளியினை நாம் ஏற்று அழைப்பது ஓட்டமணி விளையாட்டுக் கழக உறுப்பினர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தலைவர் இயேசுதாசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த ஒளியினை நாம் ஏற்று அடுத்த ஒளியினை நாம் ஏற்று அழைப்பது மட்டு ஊடகவியலாளர் செல்வன் புருஷோத்மன் அவர்களை அன்போடு.
நான் விழித்துக் கொண்டு இந்த சுனாமி அடித்து இன்றையோடு சரியாக இருபது வருடங்கள் ஆகின்றது. அவை அடித்த சுனாமி அடித்த பொழுது யாருக்கும் அது என்னவென்றே தெரியவில்லை. எங்குமே அவல குரல்கள், பயமும் மக்கள் மத்தியில் இருந்தது. பலர் இறந்து போனார்கள், கூடவே இருந்தவர்கள் காணாமல் போனார்கள். அவை எப்படிப்பட்ட ஒரு இயற்கை அனர்த்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுத்து இன்றும் நாங்கள் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவை அந்த நம்பிக்கை மிக முக்கியமாக இருக்கு. நாங்கள் நினைத்து பார்த்து நாங்கள் சேர்ந்து ஒற்றுமையோடு வாழ இறைவன் நம்மளை அழைக்கின்றார் என்பதனை இது நமக்கு எடுத்து கூறுகின்றது. நாங்கள் ஒருவரை ஒருவர் தள்ளி வைத்து நாங்கள் வாழ்வதனால் நம்மால் எந்த பிரயோசனமும் இல்லை என்பதனை இந்த இயற்கை அனர்த்தம் நமக்கு திரும்பவுமாக ஞாபகம் ஊட்டி நிற்கின்றது. இருபது ஆண்டுகள் கடந்திருந்தாலும் அது நமக்கு ஞாபகம் ஊட்டி நிற்கின்றது. அவை அதையெல்லாம் மனசிலே இருத்தியவர்களாக இந்த வேளையிலே கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். இந்த சுனாமி பேரலையில் இழந்து இறந்து போன ஒவ்வொருவருக்கும் இறைவன் நித்திய இளைப்பாற்றியை கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுவோம்.
உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னிலே நம்பிக்கை வைப்பவருக்கு என்றுமே சாவு இராது என்று உறுதியோடு இருப்பவர்களை நீர் எப்போதும் கைவிடுவதில்லை, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், மீட்பீர் என்று இன்றைய நாளிலும் நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் விசேஷமாக இயற்கை அனர்த்தத்தினாலே இறந்து போன ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நீதாமே நித்திய இளைப்பாற்றியை கொடுக்கும்படியாக மன்றாடுகின்றோம். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அறிந்தும் அறியாமலும் செய்த பாவ காரியங்கள் அவர்களுக்கு தண்டனை தீர்ப்பாக அமைந்து விடாமல், மாறாக உம்முடைய இரக்கத்தை நம்பி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீதாமே வாழ்க்கை நிலையற்றது என்பதனை உணர்ந்து நிலையான வாழ்க்கை உம்மிடத்திலே தான் உண்டு என்பதனை உணர்ந்தவர்களாக நாங்கள் நல்ல மனிதர்களாக, நல்ல பிரஜைகளாக இந்த இடத்திலே வாழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசிரியையும் அருளையும் நிறைவாக கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக.
பொதுமக்கள் இப்போது நீங்கள் உங்களுடைய கைகளில் இருக்கின்ற மெழுகுதிரியை
Line in.
இத்தவர் இத்தருணத்திலே இங்கு அதிதிகள், அருட்பணியாளர்கள் அனைவருக்கும் எமது இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருட வருடம் இந்த இடத்திலே இடம்பெறுகின்ற இந்த சுனாமி ஞாபகார்த்த நினைவிலே நீங்கள் கலந்து கொண்டு எங்கள் இறந்த ஆத்துமாக்களுக்காக ப்ரே பண்ணுகின்ற.